ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து நம்ம தாமரைக்கிழங்கு தாங்க. நம்ம ஊரில் நம்ம தாமரைக்கிழங்கு ஏற்கனவே தாமரைக்கிழங்கு நோண்டி இருக்கிறோம். ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்திருக்கோம். நல்லா மெலிசாக அரிஞ்சு வச்சுக்கிறோம். பசங்களுக்கு இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலான்னு புதுசாக ட்ரை பண்ணுறேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிற மாதிரி தான் நம்ம தாமரைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலான்னு இருக்கிறோம். இப்போ நல்லா நல்லா நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறோம். இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறோம். மறுபடியும் இன்னொரு டைம் வாஷ் பண்ணிக்கிறோம். இந்த தாமரைக்கிழங்கு வருஷத்தில் ஒரு வாட்டி எனக்கு எப்போன்னா கிடச்சிருக்குங்க தாமரைக்கிழங்கு. ஆனால் இதை நோண்டுறது ரொம்ப கஷ்டப்பட்டு நோண்டுவேன் நான். தாமரைக்கிழங்கோட பயனை நல்லா இதை சாப்பிட்டேன்னா ஹார்ட் ப்ராப்ளம் கூட க இது கர்ப்பப்பை, பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை, இந்த மாதவிடாய் பிரச்சனை கூட கொஞ்சம் நல்லா நீங்குங்க பெண்களுக்கு. இது இன்னும் குழந்தை பெற்றவங்களுக்கு சாப்பிட்டா அதோட அழுக்கெல்லாம் க்ளீனாக ஆகுங்க. பசங்களுக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு கூட இது பசங்களுக்கு இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக கபாப் செய்யலான்னு ஐடியா இருக்கிறேன். பாருங்க, நல்லா தண்ணி எருவிட்டோங்க. நம்ம இப்போ கபாப் மசாலா கிளறலாங்க. இது ரொம்ப மண் மண்ணாக இருக்கணுங்க. இதை வாஷ் நல்லா வாஷ் பண்ணுறதுல தான் இருக்குது. நான் ஏற்கனவே வாஷ் பண்ணியிருக்கிறேன். நல்லா க்ளீனாக நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். தங்க கபாப் மசாலா வாங்கியிருக்கிறோம். ரெண்டு பாக்கெட் போதும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவுங்க, கொஞ்சம் சால்ட்டு, அவ்வளோதான். இதில் நான் தண்ணியே போடுறதில்ல. இதை அலசி வச்சுருக்க தண்ணியே இருக்கும். இதிலே போட்டு கலருனா சரியாயிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். அந்த இதுவு கலரி வச்சுட்டு நம்ம அப்படியே சிப்ஸ் மாதிரி இருக்கும் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, ஸ்நாக்ஸ் மாதிரி, பொட்டேட்டோ சிப்ஸ் மாதிரியே இது நல்லாயிருக்கும். இதே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாங்க. நம்ம இஷ்டத்துக்கு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. நாங்கள் காரக்குழம்பு வச்சு சாப்பிடுவோம். அப்புறம் வெங்காய தக்காளி போட்டு கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிடுவோம் நல்லா. அதுக்கப்புறம் எதுவுமே போடாத வேக வச்சுட்டு தண்ணி எடுத்து வச்சு அப்படியே வெறும் மிளகாத்தூள் போட்டு எண்ணெய் கடுகு மிளகாத்தூள் போட்டு அப்படியே வறுத்து எடுத்து ஃப்ரை பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம கிளறிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், மூடி வைப்போம். பத்து நிமிஷம் கழித்து கபாப் செய்ய வேண்டியது தான். எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம போடலாம்.
இது வீல் சிப்ஸ் மாதிரியே இருக்குங்க. ஓட்ட ஓட்டையே நம்ம வெண்டைக்காய் மாதிரியே இங்கே பாருங்க ஹோல்ஸு. பசங்களுக்கு ஒரு இதுவாக நல்லா வீல் சிப்ஸ் மாதிரியே பண்ணுவாங்க. இப்போ இதை பார்த்தா வெண்டைக்காய் சிப்ஸுன்னு சொல்லி இப்போ சாப்பா பசங்களுக்கு சொல்லி நினைப்பாங்க. பசங்க சொல்லுவாங்க, இது என்னம்மா வெண்டைக்காய் சிப்ஸான்னு கேட்பாங்க. ஆனால் இது தாமரைக்கிழங்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இது இருக்கட்டும், நல்லா மொற மொறன்னு வந்தாவே அதே மேலே வந்துருங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம போடலாம். இது வீல் சிப்ஸ் மாதிரியே இருக்குங்க. ஓட்ட ஓட்டையே நம்ம வெண்டைக்காய் மாதிரியே இங்கே பாருங்க ஹோல்ஸு. பசங்களுக்கு ஒரு இதுவாக நல்லா வீல் சிப்ஸ் மாதிரியே பண்ணுவாங்க. இப்போ இதை பார்த்தா வெண்டைக்காய் சிப்ஸுன்னு சொல்லி இப்போ சாப்பா பசங்களுக்கு சொல்லி நினைப்பாங்க. பசங்க சொல்லுவாங்க, இது என்னம்மா வெண்டைக்காய் சிப்ஸான்னு கேட்பாங்க. ஆனால் இது தாமரைக்கிழங்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இது இருக்கட்டும், நல்லா மொற மொறன்னு வந்தாவே அதே மேலே வந்துருங்க.
என்னம்மா சிக்ஸ்டி ஃபைவ் செய்றியா?
சிக்ஸ்டி ஃபைவ் வாசனை வருது.
ஆமா.
என்ன சிக்ஸ்டி ஃபைவ் பார்ப்போம்,
என்னது
கண்டுபிடிங்க பார்ப்போம்.
தெரியலையே.
தெரியலையா?
தாமரைக்கிழங்கா?
ம் பின்ன தாமரை கிழங்கு செஞ்சு கொடுத்துருக்குறனே, பின்ன பார்த்தோன்னே எப்படி இருக்குதா?
Super super.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி பாருங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்க. தாமரை கிழங்கு டிஃப்ரெண்ட்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்கு?
எங்கள் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க.